அடுத்த ராசி கடகராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த 2024ஆம் ஆண்டு பல விஷயங்கள் கடந்து செல்லக்கூடியதான ஒரு ஸ்தானங்களில் பலவிதமான தடைகள்லாம் இருக்கக்கூடியதான விஷயங்கள் எல்லாமே கடந்து செல்லக்கூடியதான ஒரு வாய்ப்பு இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுங்கிறது நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. ஏன்னா வெளிநாடு செல்லக்கூடிய பிரார்த்தனையாக மனசில் இன்றைக்கி வெளிநாடு சென்றலாம், இன்னொரு ஒரு மாதத்தில் வெளிநாடு போயிடலான்னு ஒரு கனவாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே இந்த கடகராசியில் இருக்கக்கூடியதான ஒரு ராசியினுடைய ஒரு பலாபலனாக வெளிநாடு சென்று தொழில்கள் செய்யக்கூடியதான ஒரு ஸ்தானங்கள் உண்டு. இல்லை ஒரு வேலை நிமித்தமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்தானங்களும் உண்டு. பல விதத்தில் டெண்டர் சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடியதான குறைபாடுகள் தீர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிரயாணத்தில் ஏதாவது ஒரு தடைகள் இருந்தாலுமே கூட அந்த பிரயாணத்தில் இருக்கக்கூடிய தடை நிவர்த்தி செஞ்சு அந்த பிரயாணத்தினுடைய வெற்றி அடையக்கூடியதான ஒரு விஷயங்கள் உண்டு. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்குமே கூட பல விதத்தில் முன்னேற்றங்களாக செய்யக்கூடியதான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அளவில் எந்த அளவுக்கு ஒரு திருப்தி இருக்கோ அந்த அளவுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியதான சம்பாத்தியங்கள்லாம் உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கல்யாண தடைகள்லாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கல்யாண தடைகள் எல்லாமே நிவர்த்தி செய்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு எல்லாமே அதுலேயும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. என்ன ஒரு இதுனா பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப யார் யாரை பக்கத்தில் வச்சுக்கணும், யார் யாரை தூரத்தில் வச்சுக்கணுங்கிற கருத்து கணிப்பு அப்படிங்கிறது இந்த 2023ஆம் ஆண்டில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நிர்ணயம் பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த நிர்ணயம் பிரகாரம் 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நொடியும் பார்த்து பார்த்து ஒரு சந்தர்ப்பத்தை அமைச்சு நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த 2024 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அமோகமாக கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அமோகமாக இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணி கும்பிட்டுட்டு வர்றது, சிவாலயங்களில் போய் இப்போ பிரதோஷ நேரங்களில் போய் கலந்து சிவபெருமானுக்கு வில்வங்கள்னால அர்ச்சனைகள் செய்கிறது, இது மாதிரி பல விதமான அர்ச்சனை ஆராதனைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா ஒன்று வேணும். ரெண்டாவது 9ஆம் இடத்துல இருக்கக்கூடியதான ராகுனுடைய ஸ்தான ரீதியாக சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி இந்த காலகட்டங்கள் வரலுமே எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரங்கள் உங்களுடைய கோபத்தினால பல விஷயத்தில் இழந்திருக்கீங்க. இனிமேல் இந்த 2024ஆம் ஆண்டு கோபங்கள் இல்லாமல் எந்த விஷயத்தில் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிற ஒரு விஷயத்தோட 2024 நமக்கு ஒரு என்ன காரியத்தை நம்ம ஒரு என்ன செயலை நாம் செய்கிறோமோ அந்த செயலுக்கு உண்டான விதமான விஷயத்தில் கலந்து நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு அப்படிங்கிறது அமோகமாக இருக்கக்கூடியதான ராசி அப்படிங்கிறது இந்த கடகராசி அன்பர்கள் தான். ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து நல்லபடியாக சந்தோஷமான முறைகளில் நீங்கள் இந்த வருஷத்தை நல்லா பயணிக்கலாம்.